என் உயிரினும் மேலான என்றென்றும் என் மனதை விட்டு அகலாமல் பல வருஷ காலமாக என்னுடைய ரசிகராக இருக்கும் என் உடன் பிறப்புகளான ரசிகர்கள் உடன்பிறப்புகள். இப்போ இந்த ட்ரெய்லர் ஓடிச்சு பார்த்தீங்க, சாங் பார்த்தீங்க, சொன்ன மாதிரி 100% சாத்தியமே இல்லை. ஏன்னா 2010 நான் மீட்டிங் போயிட்டு வந்து ஆக்சிடென்ட்ங்கிறது மிகப்பெரிய விபத்து, மைய நிலையில் உயிர் தப்பினார் அப்படின்னு கேட்டிருக்கோம், பார்த்துருக்கேன், நானே டேரக்ட் எழுதியிருக்கேன். ஆனால் நானே அதை மாட்டிட்டேன். ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட், அந்த நியூ சொன்னார். ஸோ அதுலேருந்து மீறி வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேன்றது அது உலக அதிசயம் தான் நடந்திருக்கு. ஏன்னு கேட்டால் என் ரசிகர்களுடைய வேண்டுதல், இந்த தமிழக மக்களின் வேண்டுதல், பிரார்த்தனை, என் தாய்மார் வச்சிருந்த அன்பு டயர் சார் வரமா எந்திரிச்சு ஓட்டலாம், என் கூட்டம் நீர் பாட்டினான். என்னை பார்க்கணும்னு 10-15 வருஷம் வெயிட் பண்ணதான். சாமி பார்த்துட்டு எனக்கு சந்தோஷம், சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். 2 மணி நேரம் தான் நான் சொன்னேன். சொன்ன மாதிரி எந்த ரசிகர் மன்றங்களுக்கும் நான் எதுவுமே செய்யறதில்லை. ஆனால் எனக்காக உயிரையும் தரக்கூடிய அளவுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அது மாதிரி இந்த விழா நடப்பதற்கான டைம் முடிஞ்சு வருச்சு. நாளைக்கு அடுத்த ஷோ பண்ணுவாங்க. இது வந்து கமலா தேட்டர், எனக்கு மறக்க முடியாத தேட்டர் கமலா தேட்டர். நம்ம தொகுதி திருச்செந்தூர் தொகுதி, திருச்செந்தூர் முருகன் அருளால படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. என்னவோ படம் பாரு, படம் பார்த்துருவோம். யாரும் நான் திருப்பி நடிக்க வச்சு. ஆனா டைரக்டர் சொல்ற மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. சொன்ன மாதிரி ஸ்டோரி ரைட்டர் கார்த்திக் குமார் உண்மை நல்ல சப்ஜெக்ட். ஆனா இன்னைக்கு சொன்ன மாதிரி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து சொன்ன கதை வேற. அந்த படத்துல ramarajan போடலாம் நினைத்த அண்ணன் மதியழகன் அவர்களுக்கும் ராகேஷ் மேல ரொம்ப சந்தோஷம். ஆனா அவங்க சொல்லும்போது சில மாறுதல் பண்ணோம். ஆனா டைரக்டர் அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணி இப்படி ஒரு படம் நம்ம இப்படி நடிக்கிறோமா அப்படிங்கிற போது அன்னைக்கும் பொருந்துற மாதிரி, இன்னைக்கும் பொருந்துற மாதிரி, என்னைக்கும் பொருந்துற மாதிரி, நேற்று இன்று நாளைங்கிற டைப்ல ஒரு படம் சூப்பராக எடுத்திருக்காரு. ஆனா இந்த ட்ரெய்லரும் சாங்கும் பார்க்கும்போது நான் நடிகனாக பார்க்கவில்லை, ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். ஒரு டெக்னீஷியனாக பார்த்தேன். என்ன என்ன குறை என்பது எனக்கு தெரியும். அது சிவாவாகட்டும் அவர்களாகட்டும் அருமையாக எடுத்திருந்தாலும் நான் என் கூட அவருடைய ஆரம்பித்த அண்ணன் பாஸ்கர் அவர்களும் ராதா எனக்கு என்ன மைனஸ் இருந்தால் என்ன பண்ணுறது? கொரோனாங்கிற காலம் 3-4 வருஷம் வீட்டில் போட்டுருச்சு. ஆக்ஷனுக்கு அப்புறம் 6 வருஷம் அப்படியே வீட்டில் இருந்துச்சு. அதனால் என்ன மைனஸ் தெரியும். ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படத்தை டைரக்டர் கேட்ட மாதிரி, மைய சார் கேட்ட மாதிரி மிகப்பெரிய வெற்றியடை செய்வார்கள் என் ரசிகர்கள்.
நீங்க விளம்பரமே கொடுக்க வேணாம், ramarajan படம் ரிலீஸ் நான் பார்க்கறதுக்கு நீங்க லட்சம் பேர் இருக்கான், அது படம் எப்படி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த படத்தினுடைய கதை, அந்த ஸ்கிரீன் பிளேன்றது இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் நம்ம வாழ்ந்து போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான கதை இந்த கதை, அருமையான திரைக்கதை, அருமையான வசனம். இன்னைக்கு நம்மளை சொல்லாம கூட நைஸாக தள்ளிட்டார் 3 சாங்கையும். நானே கேட்கல, எனக்கு அனுப்பி அக்கா அனுப்பிச்சு நான் பார்க்குறேன், என்ன சாங்கை விட்டீங்க அப்படின்னு 3 ரூபா ஓடிக்கிட்டு இருக்கு. அது கிளைமாக்ஸ் சாங்கெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கெல்லாம் என்னன்னு தெரியாது. பாருங்கள், இந்த படம் முடிஞ்சு வரும்போது என்னுடைய தாய்மார்கள் வருத்தப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு வளர்க்கக்கூடிய நல்ல கதை. ஆனால் என்னுடைய ரசிகர்களும் இந்த தமிழக மக்களும் ஆண்களும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு அற்புதமான கதை என்பதை யாரும் மறக்க முடியாது. இதை நீங்கள் ரிலீஸுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, ramarajan சொன்னது உண்மையா பொய்யா. பட் எனக்கு இன்னும் என்ன மனசு ஏன் எனக்கு ரொம்ப டல்னா, எனக்கு ராஜா வருவார் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ramarajan சொல்றாங்கன்னா இந்த 2000 இன்னைக்கு வரைக்கும் 3 படம் தான். ஒன்று சீர் வருங்காலை, ஒரு 50 நாள் 4 வாரம் 5 வாரம் ஓடுச்சு, ஒன்றாம் நேரம் போகல, மேதை போகல. ஆனால் இந்த 23 வருஷமும் இன்னைக்கு ramarajan சொல்றாங்கன்னா அதுக்கு இளையராஜாவின் பாட்டு தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. நான் அண்ணன் ஆஸ்பத்திரி இருந்த ராஜா அண்ணன் ஒருக்கா போனேன், என்னண்ணே உடம்பு சரியில்லாம. அவர் கையை பார்த்தேன், இது உங்க கையில் இல்லை, என் வாழ்க்கை, என் வாழ்க்கை. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் இங்கே டிவி தானே போடலை, அதுல ஒரு டைப் இருக்கு போடலை. ஆனால் எனக்கு வர்ற நியூஸு அரசாங்க bus, private bus, lorry, container, அது குட்டி யானை அம்முட்லையும் ஓடுவது இளையராஜா ramarajan சாங்க தான் கேட்கிறேன்னு சொல்லி எனக்கு சொல்றாங்க. லியோனியன் அழகா சொன்னார், பாடி பாடி காமிச்சார். நான் கூப்பிடுறதுக்கு எனக்கு சங்கடம், ஏன்னா அண்ணனுடைய பொண்ணு தவிர 2 மாதம் தான். இந்த படத்தில் கிளை மாதம் பார்த்தீங்கன்னா அவர் ஃபீல் பண்ணுவார். நான் ரொம்ப சங்கடப்பட்டு கூப்பிடுறதுக்கு, ஏன்னா அவர் மகனை இழந்து 2 மாதம் ஆக போகுது. நான் அவரை வைத்து பேச நினைச்சேன். அது மாதிரி கே எஸ் ரவிக்குமார் பேசும்போது நான் சொன்னேன், நான் பேசுறேன், ரவிக்குமார் இருக்கும்போது நான் பேசணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டா கே எஸ் ரவிக்குமார்ன்றவர் என்னன்னா Raja Rajan associate director, Ramdas director, E Ramdas அவர் இறந்துட்டார், அமர் ஆயிட்டார். அந்த படம் நான் ஹீரோ, கௌதமி ஹீரோயின். ஆனால் அசோசியேட் டைரக்டர் பண்ண கே எஸ் ரவிக்குமார். அங்கே நான் புள்ளி பார்த்தேன், நான் அசிஸ்டண்டா நான் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், 5-6 படம் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது அந்த லொக்கேஷன்ல ஒரு செட்டு பாய் வேலை செய்யற எல்லாம் செஞ்சார் கே எஸ் ரவிக்குமார். நான் பார்த்தேன், என்ன அசோசியேட் டைரக்டர்ன்றாங்க, நம்மளுக்கு தெரியுமே, எல்லா வேலையும் இழுத்து பிடிச்சிடாரு, சூப்பரா நான் யூஸ் பண்ணிக்கணும்னு சொன்னேன். பிற்காலத்தில் வரும்போது படம் ஓடிச்சு, ராஜாராஜன் கரகாட்டக்காரன் ஓடிட்டே இருக்கு. கரகாட்டக்காரன் ரிலீஸ் ஆகி அது 480 நாள் ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஊடால அந்த 8 படமும் 100 நாள் கிட்டு கொடுத்த ஒரே ஆள் என்னுடைய ரசிகர்கள் எல்லாத்துக்கும்.
இது வந்து கடவுளுடைய பிராப்தம், என் பிராப்தம் இல்லை. மதுரையில் இருந்தா அண்ணன் உட்காந்துக்காரர் மதுரையில நடனா தேட்டர்ல 385 நாள் மேடம் பெட்டி மிஞ்சி இப்படிலாம் கியூப் கிடையாது. அப்ப பெட்டியை குடு குடு அறிக்கிறான் போட்டுனா ஷிஃப்டிங்ல 100 நாள் 500 நாள் ஓடிய படம் கரகாட்டக்காரன். விருதுநகர் 147 நாள், தேனி 147 நாள் ஓடி இந்த படம் கிடையாது. தினசரி 3 சனியே நாள். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இன்னைக்கும் ஜனங்கள் ஞாபகம் வச்சுக்கூடிய அளவுக்கு எனக்கு இசை அமைத்து கொடுத்தவர் அண்ணன் இளையராஜா அவர்கள். இன்னைக்கு கூட அண்ணன் போகும்போது சொன்னாரு, ஏய் என்னடா நீயும் நானும் சேர்ந்தா ரசிகர்களும் பொதுமக்களும் பாட்டை கேட்பாங்க, நான் பாட்டே இல்லாமல் படம் நான் கொடுத்துருக்கேன் ஃபீல் பண்ணார். அப்போ என்னன்னா உனக்கு நான் பாட்டு பாட ரெடியாக இருக்கேன், சூப்பர் படம் சென்பை சார் என்ன பாட்டுறான்னு நீ கூட சொன்னார். ఆ பாட்டுடைய கதைகளோட அந்த அழுத்தம் இல்லை. இருந்தாலும் எனக்கு கதை சொல்லிட்டு போனதுக்கப்புறம் சரவண சுப்பையா சார் இருக்கார் போயிட்டார், அவர் நல்ல மனுஷன். அதுதான் அந்த ட்ரெய்லர் லாஸ்ட்ல பேசுவார், எக்ஸ்ட்ரா பவர் saamaniyan சொல்லுவார், நல்லா பேசுவார். ராஜன் சொன்னார், ஏன்னா நீ பாட்டே இல்லை படம் கொடுத்துருக்க, கூட பேசுவோம் அதான் சொன்னார். எவ்வளவோ பாட்டுகள் இந்த பாட்டில் கொடுக்க வழி இல்லை, என் ஜோடி இல்லை. சொன்ன மாதிரி டீசல் பேசுங்க, எல்லாம் நல்லா பண்ணாங்க, நமக்கு ஜோடி விட்டுறது. ஒருத்தன் கத்துறான், இனிமேல் ஜோடியாக நடிச்சா தொலைச்சிருன்ட்டானே. அப்போ அவனுடைய ஃபீலிங் வேற என்ன பண்ண முடியும்? அவன் ஜோடி இல்லை தொலைச்சு. நான் இன்றால் கதை சொல்லி முடிச்ச உடனே கை கொடுத்தேன், பரவாயில்ல சார் ஜோடி இல்லை தப்பிச்சுக்கிடுவோம். எனக்கு ஜோடி யாருன்னா MS Bhaskar Radharavi தான். சரி போயிட்டு போ, ஒரு படம் தியாகம் பண்ணிட்டு போ, விடு, என்ன பண்ண முடியும். இப்போ கூட ராஜா சொன்னார், நீ 6 பாட்டு 8 பாட்டு சுச்சுவேஷன் கொண்டு வா அப்படின்னு தெரிஞ்சார். பட் இளையராஜான்ற ஒரு கேரக்டர் நான் சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டது உண்டு. பிரேம் ஒரு 5 நிமிஷம். அதாவது தமிழ்நாட்டில் பிறந்து உலகமே புகழக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் என்றால் அது அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். அது நம்மெல்லாம் பெருமைப்பட வேண்டும். அவர் தொட்ட உச்சத்தை, அவர் வாங்கிய புகழை எந்த இசையமைப்பாளரும் பெற முடியாது. இதுவரை கிடையாது, இனிமேல் கிடையாது. அவர் சாதாரண மனிதன் அல்ல. ராஜானுடைய தாயார் சின்னத்தாய் அம்மா. சின்னத்தாயின் படம் வந்திருக்கு, பாட்டு வந்திருக்கு. இந்த சின்னத்தாயம்மா அவர்கள் கும்மி அடிக்கும் போது பாடிப்பாங்க. அமர்னு சொல்லுவார், அப்படி பாடுவாங்க அவங்க. அதைத்தான் பிற்காலத்துல வந்து ஆயிரம் தாமரை ஒண்ணு போட்டிருக்காங்க. ராஜானுடைய அம்மா ராசையான்னு பேர், அவர் பேரு. அந்த அம்மா என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, ராசையா என் மகனே ராசையா வாயா வந்து இசையா உட்காரியா, ரா வா உன் ராகங்களை பூரா இசையா அப்படின்ற மாதிரி அவர் பேரு ராசையான்னு வச்சிருப்பாங்க. அவர் தம்பி இன்னைக்கு எங்க அமர் என்ன, ஆனா அவர் பேர் அமர் சிங். என் இளைய மகனே வா, அண்ணன் பக்கத்துல அமர் சிங் கூட பாடு எழுதி கொடுன்னு சொல்லி 2 மகனை உருவாக்குறது தாய் சின்னத்தாய்.
இந்த 2 பேரையும் மெட்ராஸ் அனுப்பிச்சோம்னா இவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாஸ் வேணும். அது யாரு? அவங்க அண்ணன் ராஜாங்க அண்ணன் அமரர் ஆர்.டி. பாஸ்கரன் தான் 3 பேர் வர்றாங்க மெட்ராஸ். நம்ம கிராமங்களை நம்ம ஊர்ல தெரியும், அண்ணன் தெரியும். ஒரு வீட்டில் 2 ஆம்பளை பசங்க 2 பொம்பளை பசங்க இருப்பாங்க. அது எல்லாரும் வருஷம் ஒருத்தர் மட்டும் Malaysia, Singapore, Dubai, Saudi Arabia, Kuwait போயிருக்கலாம். இப்போ இந்த அம்மா இங்கே இருக்கிற 3 பிள்ளைகளுக்கு கவலை கிடையாது. வெளிநாட்டுக்கு போனானே மகன், சாப்பிட்டானா, தூங்குனானா, சம்பளம் வானா, என்ன பண்ணுவான் அப்படின்னு வருத்தப்படுற மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் 3 ஆம்பளை பசங்களையும் சென்னைக்கு அனுப்பி இந்த தமிழ் திரைப்பட உலகத்திற்கு மிகப்பெரிய ஜாம்பவான இசையமைப்பு ஆகியிருக்கிறார் என்றால் அந்த தாய் சின்ன தாய் அல்ல, தெய்வத்தாய். தெய்வத்தாய். பெருமைப்படும் தான் மகன் எப்படி ஏதோ இசையமைப்பு ஆகிடுவாங்க, உலகமே பேச முடியல. டிவியை பார்த்தா அவர் பேரை தனியாக சேனல் ஓடிட்டு இருக்கு மேஸ்ட்ரோ இளையராஜா. முடியுமா? பெருமை. தமிழ்நாடும் தமிழ் மண்ணும் தமிழ் மக்களும் மன்ற உறவு எல்லாம் என்ன என் ரசிகர்களாக சொல்லுவாங்க, அண்ணே ராஜான்னு உங்களுக்கு பாடினா நீங்க பாடுற மாதிரியே பாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜானே பாடினா நீங்க பாடுற மாதிரியே இருக்குங்க. ஒரிஜினல் கேட்குறேன், எவ்வளோ பாட்டு போட்டுருவார் வேற சொன்னார். அவருக்கு துடி எனக்கு நல்ல, ஏன்னா நம்ம மதுரை மாவட்டம், அவரும் மதுரை மாவட்டம், நானும் மதுரை மாவட்டம். இன்னைக்கு அவர் தேனி மாவட்டம் பிடிச்சிக்கலாம், ஆனால் கிளம்பும்போது நாங்கள் மெட்ராஸ் வரும்போது மதுரை மாவட்டம், நாங்கள் மேலூர் அவங்க பண்ண வரோம். அவர் இந்த சாமானிய ஷூட்டிங் 2022 டிசம்பர் 31 முடிச்ச மதுரையில் மறுநாள் கிளம்ப 1ஆம் தேதி போன வருஷம்.
ரெட் நூல் மேலே டாப்பில் பிளாக் colour, பிளாக் வித் எல்லோ.
ராஜா நான் இருக்காருன்னு நியூஸ் வருது. மேனேஜருக்கு போன் கேட்குறேன், அண்ணன் இருக்காங்களா? ஆமாப்பா, அண்ணனை பார்க்கணும். அண்ணன் இங்கே பசுமடையே, நாங்கள் இருந்து மாட்டுத்தான் டெம்பிள் சிட்டியில்.
கிட்ட போங்க தெரியும்.
இல்லை வேணாம் என்னன்னு கேட்டேன். வருஷம் போகிறப்ப பார்த்துலாங்களா? இல்லை அண்ணன் 5 மணிக்கு மீனாட்சி அம்மன் போகிறாரு. சரி விட்டுருங்க, அண்ணன் ஆன்மீகம்னா கரெக்டாக இருப்பார், 5 o'clock 5 o'clock இருப்பாருன்ட்டு போகல. நான் மெட்ராஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவர் மீனாட்சி அம்மன் போவார். ஏன்னா ஒரு ஆன்மீகம், ஒரு தெய்வத்தன்மை.
மைக்கு கீழே விழுந்து கீழே விழுந்து அதோ
அவர் பாருங்க பார்த்தீங்களா, தத்திவா தத்திவா வாய்ஸ். அவர் குரலையும் விரலையும் என்ன வச்சுக்காருன்னு அவருக்கே தெரியாது.
மைக்கு
அப்படி ஒரு மகிமை. மீனாட்சி அம்மன் போகும்போது நான் யோசிச்சேன், அவர் பாருங்க அந்த ஆன்மீகத்துல அந்த அண்ணனுக்கு நாட்டம் இருக்கிறதால அந்த மீனாட்சி அம்மன், அந்த அன்னை, அண்ணன் அமரர் அருமைக்குரிய அண்ணன் பஞ்சு அருணாச்சலம் மூலமாக ஒரு படத்திலே அறிமுகப்படுத்தும் போது நம்முடைய தாய் மீனாட்சி அவருக்கு ஆசி வழங்குறாங்க. அந்த அன்னை எப்படின்னா, மீனாட்சி அம்மன் வலது தொழில் இருக்கிற பச்சை கிளி, அந்த கிளியை எடுத்து அந்த அன்னை கொடுப்பதுதான் அன்னை கிளி என்று முதல் படம் இன்னைக்கு வரைக்கும் படம் பேசப்படுகிறது.
மைக் லூஸே கிடையாது. மேலே இருக்கு பாருங்க, பிளாக் கலர்.
அதுல பாடுற பாட்டு மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும், அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம பார்த்துருக்கோம். மகுடி வாய்ச்சா பாம்பு ஆடும். ஆனா அண்ணன் இசைஞானி இளையராஜா 6 மணி வாசிச்சா பாம்பே நடுங்கி போச்சு. இன்னைக்கு வேணா மும்பை இருக்கலாம், அன்னைக்கு பாம்பே நடுங்கி போயிருச்சு. தமிழ்நாட்டில் இந்தி மோகம் ஒழிஞ்சிச்சு, சந்து பந்தெல்லாம் இசைஞானி இளையராஜன் பாட்டாக ஒழிந்து கொண்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அது ஏதோ ஒரு சுகம், ஏதோ ஒரு சுமை.
கஷ்டப்படும் போதும் கேட்போம், சந்தோஷப்படும் போதும் கேட்போம். அப்படி அருமையான ஒரு இசையமைப்பாளர் கிடைத்திருக்கிறது, அது எனக்கு ரொம்ப பெருமை. ஆனால் அவர் சொன்னால் எங்கள் ஊர் பாட்டுக்காரன் டைரக்டர் சார் உதயகுமார் சாரும் கரகாட்டக்காரன் அது மாதிரி. ஆனால் எனக்கு இந்த மாதிரி saamaniyan வெகு நாட்கள் 12 வருஷம் ஆயிடுச்சு. இப்படி இருந்தாலும் நான் ஓப்பனாக சொல்ல போகிறேன், டைரக்டர் ரொம்ப ஹெவி ஹார்ட் ஒர்க்கர். நான் ஏன் ரவிக்குமார் சொன்னேன்னா, அவர் வந்து ரவிக்குமார் சார் ஒர்க் பண்ணும்போது அசோசியேட் டைரக்டராக அவளை வேலை செய்யும்போது நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் பின்னால் ராஜகரணன் வந்து கேட்கும்போது நீ அவரே டேரக்டர் பண்ணு, இல்லை உங்கள் பேரை போட்ட பிசினஸ் ஆகணும்னு, அப்போ நீ அசோசியேட்டை கூப்பிடுங்க அவரை. ரவிக்குமார் ஒத்துக்கிட்டா நான் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிறேன்னு பெத்த முடிச்சு பண்ணோம். அதில் 15 இயர்ஸாக ஒர்க் பண்ணார் ரவிக்குமார் சார், போயிட்டார். இன்றைக்கி அவர் ரஜினி சார் வச்சு கமல் சார் வச்சு மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவர் அப்போவே பார்த்த ராஜா ரஜினி. அதுதான். ஆனால் திருப்பி இந்த படத்துக்கு வரும்போது அவர் எனக்கு தந்த மரியாதையை நினைத்து சினிமாவில் நன்றி விசுவாசம் சாகலை, இன்னைக்கு உயிரோடு இருக்கு என்பதை நினைக்க வைத்தவர் அருமை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார். அந்த உழைப்பை அருமைக்குரிய ராகேஷ் நான் பார்த்தேன். Very good. ஏதோ நடிச்சோமா டைரக்ஷன் பண்ணமா போனோமா அப்படி இல்லாமல் தொடர்ந்து தயாரிப்பு மனுஷருக்கும் சரி, பாலாவுக்கும் சரி, சதீஷ் எந்த சிரமம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு அருமையாக இன்னைக்கு வரைக்கும் உழைச்சது படம் இருக்குன்னா அவர் முழு ஒரு உழைப்பு காட்டும். பேசிக்கிட்டே இருக்கார். எப்போ போன் அடித்தாலும் பேசிக்கிறார். யார்கிட்ட பேச கேமராமேன் அருண் சார் சூப்பராக ஒரு தெரிஞ்ச ஒரு cameraman Arun sir, editor Gopi sir, fighter மிரட்டல் மிட்டர் சிவா, cameraman sir, fight master மிரட்டல் மிட்டர் சிவா. ஒரே ஒரு ஃபைட் இருக்குதுல்ல ஃபர்ஸ்ட் ஹாப்பில் ஜோடி இல்லை. நான் டீசல் வருத்தப்பட்டேன், ஒவ்வொரு படம் போனால் போயிட்டு இருப்போம். ஆனால் அடுத்த படம் கேட்டார், ப்ரொடியூசர் கேட்டார், ஜோடி வேணுமா? ஜோடி மட்டும் இல்லை, பாட்டு வேணும். ஜோடி பாட்டு வேணும். எங்கள் அண்ணன் ரெடியாக இருக்கார் ராஜா போடுறதுக்கு, மாம்பிள்ளை பூமியில மாதிரி ரெடியாக பண்ணி வச்சுருக்காரு. அதனால் கேட்டால் இல்லைன்னா கண்டிப்பாக போடுவோம். அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதனால் அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த படம் கொண்டு வரும்போது பாட்டை கொண்டு வாங்க, கீழே நிறைய சுச்சுவேஷன் கொண்டு வாங்க, போடுறேன் உனக்காக கொண்டு. அதனால் இப்போ அடுத்த படம் என்பது நிச்சயமாக 6 பாட்டுடன் இவருடைய டைரக்ஷன் வரும், 8 பாட்டுடன் இவர் தயாரிப்பு மிகப்பெரிய படமாக அமைவதற்கு அண்ணன் இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கும் அது மாதிரி அவர் வெற்றி தயாரிப்பார், நடிகரும் ஆயிட்டார். சொன்னானே வெற்றி தயாரிப்பார், வெற்றி நடிகரும் ஆயிட்டாரு. உண்மையிலே சொல்றேன், saamaniyan அந்த டைட்டிலுக்காகவே நான் ரொம்ப போராட்டேன். ஆகா அந்த டைட்டில் எப்படி நடிச்சாங்க, அதே மாதிரி saamaniyan டைட்டில் வச்சு எல்லாரும் நல்லா அழகா பேசுனாங்க. அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லுவாங்க, சட்டியில் எத்தனை அகப்போ இருக்கும், நமக்கு அந்த இருக்காது. அந்த எதேச்சியாக வாழ்ந்தாச்சு, எதேச்சியாக வாழ்ந்தாச்சு. இன்னொரு விஷயம், பாட்டுக்கள் எல்லாம் கேட்டீங்க, எல்லாரும் சொல்றது என்னன்னா, அவருக்கு போட்ட மாதிரி எனக்கு போடல, எனக்கு போட்ட மாதிரி அவருக்கு போடல, அந்த ஹீரோ போட்ட மாதிரி இந்த ஹீரோ போடல, இப்படித்தான் ராஜா நம்ம கம்ப்ளைண்ட் பண்றாங்க எல்லாரும். ஆனா அப்படி நான் கூட நினைச்சேன், ரஜினி சார் போட்ட பாட்டு மாதிரி எனக்கு போடலையே. ஏன்னா முருகனில் பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு பாட்டு போதும், ஒரு பாட்டு ஒரு சொல் ஒரு பாட்டு போதும், எனக்கு போடலன்னு நினைச்சேன். ஆனா சொர்க்கமே என்றால் மூளை படிக்காம ஒரு பாட்டு போடலையே. சிங்கப்பூர்ல போய் வேட்டிக்கட்டி நடித்த ஒரே நடிகன் இந்த வெளிநாட்டில் சிங்கப்பூர், தாய்லாந்து, வெளிநாட்டில் ஒரு பாட்டுக்கு அது மாட்டு வண்டி கொண்டு வந்து பிளான் பண்ணோம். ஃப்ளைட் ஏற்ற மாட்டேங்க. நம்ம அமர் எங்க சொன்னார், டேய் மாட்டு வண்டி கொண்டு வரணும், வெரி குட் வெரி குட்னு. இப்போ சிங்கப்பூரில் மாட்டு ஓட்டி ஓட்டுன்னு நாட்டு அளவுட்டான் ஃப்ளைட்டில். அதனால் வேட்டி சரி கிடச்சோம். எல்லாரும் கோலாலம்பூரில் முழு படம் முடித்தாலும் கோவூர் வந்து க்ளோஸ் கொடுப்போம், அதான் இயற்கை. ஆனால் அமரன் என்ன பண்ண தெரியுமா, இங்கே நடக்கிற சாங்கி அங்கே எடுத்தார் சிங்கப்பூர். இங்கே கிராமத்தில், நம்ம கிராமத்தில் இருக்கிற கதையை சாங்க அந்த தானா வந்து அந்த நான் கௌரி படங்க, அது இங்கே நடக்கிற நடைமுறை சாங்கு. ஆனால் அதை சிங்கப்பூர் எடுத்தார். என்னன்னு இது வெளிநாட்டிலேருந்து நம்மளும் மேட்ச் பண்ணி நம்ம கிராமம் இங்கே இருக்கிறோம். நான் அப்படி தூங்கியானு அது மாதிரி சாதாரண இடத்து கூட ஊருக்கு வந்து அமரன் இப்போ வர முடியல. அமரன் வர்றது தான் அவருக்கு நிறைய ப்ரோக்ராம், நீங்கள் நிறைய ஃபங்க்ஷன்னால இந்த சூழ்நிலை இப்போ சரியில்லை போல பேச முடியாது. ஏன்னா அந்த டைம் ஆகி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு தேட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த தேட்டரை நான் என்னைக்கு மறக்க முடியாது. என்னுடைய முதல் படம் நான் கதாநாயகன் நடித்த நம்ம ஊர் நல்ல ஊர் திரைப்படம். முதல் படம் நம்ம ஊர் நல்ல ஊர். இங்கே ரிலீஸ் ஆனாலும் நான் நடித்த ஹீரோவான படத்தை இந்த கமலா தேட்டரில் தான் நூறு ஷோ பார்த்தேன். அப்பொழுது உரிமையாளர் இருந்தவர் என்னுடைய தாத்தா, எனக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மறைந்த அப்புச்சி சிதம்பரம் செட்டியார் அவர்கள். இந்த திரைப்படத்தை திரையிடும் போது அந்த ஹீரோ வந்தா அவர் மாதிரி மதிப்பு மரியாதை சிறப்பு செய்ய வேற எந்த சினிமா உரிமையாலும் கிடையாது. அப்படி ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவர் மறைந்து விட்டால் நான் போக முடியாமல் போச்சு. இருந்தாலும் அவருடைய புதல்வர் வள்ளியப்பன் நான் ஒரு பேசினாலும் அவருடைய கணேசனுடைய பையன் அருமைக்குரிய விஷ்ணு கமல் அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை கூறுகிறேன். நீங்கள் இது டெய்லருக்கும் மியூசிக் எனக்கு கொடுத்துருக்கீங்க, இல்லை இதே தியேட்டரில் படம் ரிலீஸ் ஆகணும், நான் இங்கே வந்து பார்க்கணும். அந்த படம் நிச்சயமாக பெரிய படம். ஆனால் 100 நாள் சொல்லிக்கலாம், இப்போ கிடையாது. ஒரு சைபர் அடிச்சிருக்க 10 நாள் தான், 10 நாள் தான், 10 நாள் மொத்தமாக குடிச்சிடறான். அப்போ 100 நாள்னா 5 புரண்டு 6 புரண்டு 7 புரண்டு போடுவோம். ஒரு எம்ஆர் மாதிரி ராமநாதம் 100 நாள் ஓட முடியாது. ஓட்ட முடியாது. கேட்பாங்க 10 நாள் நான் 100 நாள் ஓட மாட்டேன். பெரிய வெற்றி படமா இருக்கு நிச்சயமா. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், என்னுடைய மனசுல வர்றது இந்த படத்தை saamaniyan படத்தை சத்தியமா சொல்றேன், என் பெத்த தாயரி சொல்றேன், ஆம்பளைங்கள் அழுகக்கூடிய அளவுக்கு அற்புதமான படத்தை இயக்கியிருப்பது அருமைக்குரிய ராஜேஷ் அவர்களும் அந்த படத்தை தயாரித்தார் அந்த மதியம் அவர்களும் வாங்கினேன் கோடி பிள்ளைன்றீங்க. என்ன உமாவதி உமா நீ காசை தரமாட்டேன் சீக்கிரம் பண்ணுறாரு. அதான் கேஷியர் என்ன அவர் காலை பிடிக்கிற வரைக்கும் அந்த அவங்க பார்ட்னர் சார் தம்பி பாலா ரொம்ப ரொம்ப, அதாவது இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வச்சு பண்ண நினைச்ச அந்த மனசு இருக்கே, இது யாருக்கு வராது. அவ்வளவு தைரிய மனசு யாருக்கு வரும்? யாருக்கு வரும்? கதை, இந்த கதை போடலாம் அப்படின்னு போட்டு உண்மையிலே சொல்றேன், இந்த படத்தை நடிச்ச மிக பெருமையாக நினைக்கிறேன். பட் அது சில குறைகளுக்கு நல்லா தெரியும், அதை நான் சரியாக சரி பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே மதி சார் ப்ரொடியூசர் அவர்களுக்கும், இதை படமாக இயக்கிய அன்பு தம்பி அன்பு அண்ணன், அது எங்களை பார்த்தா பார்த்தா எனக்கு அழகப்பன் சார் மாதிரி இருக்கிறார். இதே கமலா தேட்டர் நம்ம ஊரோட ரிலீஸ் ஆன என் குருநாதர் அழகப்பன் சார் அவர் மாதிரியே இருக்கார். அற்புதமான டைரக்டர். என் குருநாதர் டைரக்டர் ராமநாதன் சார் என் குருநாதர், டைரக்டர் பேரரசருடைய குருநாதரும் டைரக்டர் ராமநாதன் சார் தான். நான் பிறந்தது ஒக்கூர் மண்ணு, அவர் பிறந்தது நாடரச கூட 4 கிலோமீட்டர் வித்தியாசம் அவருக்கும். அது மாதிரி என் பேர் சொல்ல மாட்டேன் தம்பி விஜயமுரளி சவுந்தர் அவர்கள் பத்திரிகை சங்க தலைவர். நம்ம சொல்ல வேகத்தில் மேம் முரளி கோச்சுக்காத, நம்ம பார்த்து பாவம் மண்ணுக்கு தப்பு பண்ணும்போது அவங்க மாமனார் தான் பிஆர்ஓ. அடுத்து மருதாணிக்கு வந்து இப்போ பாரத சொந்த படத்துக்கு அவர் தான் பிஆர்ஓ போட்டு அடுத்து மின்தலை போலீஸ் ஆகி விட்டேன். இதை நம்மளாம் வந்து செய்வோம், இல்லாத இருக்கு, அவ்வளவுதான். சில்லு பாண்டியன், அப்புறம் டப்பிக்கு குணா குணா பயங்கரமான ஆள், அருமையாக வேலை வாங்குவார், பேச வச்சு அவர் அப்படி ஃபுல்லாக கேடுவார். எல்லாருமே சிறப்பாக ஒர்க் பண்ணாங்க. அதனால எந்த விதமான குறையும் இல்லை. படம் நிச்சயமாக நன்றாக வந்திருக்கிறது. படம் பாருங்க, கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். அதுவும் குறிப்பாக எனக்கு சொல்லவே தேவையில்லை, தாய்மார்கள் படத்தை பார்த்தா மனசார ஃபீல் பண்ணி இதுதான் ramarajan, இதுதான் ramarajan படம், இதுதான் அவர் சொல்ற அளவுக்கு இருக்கும் என்பதை உத்தரவாதம் சொல்லுவேன். இது விளையாட்டுக்காக சொல்லல, பெரிய இதுவாக சொல்லலை, அது கவலை இல்லை. ஆனால் எனக்கு பொறுத்தவரைக்கும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து என்ன, நான் 4 சீன் நடித்தா போதும். வந்த மேலூர்லேருந்து இங்கே இன்னைக்கு 45 படம் ஹீரோ, 44 நின்றுச்சு. நான் யோசிச்சிருந்தேன், ஏன்னா 144 போட்ட மாதிரி 44 நிற்கிது, நகர மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சிருந்தேன். எப்படி பண்ணுறது 45 அப்படின்னு யோசிச்சேன். சரி, ஒரு படம் வந்துச்சு, மாரி 2, தனு தம்பி தனுஷ் ஆக்ட் பண்ண படம். அதோடைய அசோசியேட் பிரவீன் கோயில் கதை சொன்னார். சொன்ன ஓகே ஓகேன்னு வந்துச்சு, ஓகேன்ட்டு. அப்புறம் மார்ச் மாதம் 2020 மார்ச் மாதம் 24 25 அட்வான்ஸ் கொடுத்தோம்னா, சரி இந்த படம் பண்ணிடுவோம், வித்தியாசமாக இருக்கும். கரெக்டாக 25 அட்வான்ஸ் வாங்க போகிறோம், 20 ஊரடங்கு போட்டேன் கொரோனாவில். எனக்கு சொல்றது நினைச்சு பாருங்க, அவ்வளோ முடிஞ்சு போச்சு, அப்படியே தள்ளி போச்சு. ஆனால் கரெக்டான நேரத்தில் சிட் பண்ணி அதை சொன்னாங்க. saamaniyan திரைப்படம் மிக பிரமாதமாக இருக்குது. உண்மையிலே ராஜனை பாட்டு உண்மையிலே நீங்கள் பாட்டு கேட்டு பாரு, கேட்க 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 தான் ராஜனை பாட்டு சூப்பர் விட்டாங்க. கர்நாடகா படம் இங்கே நான் பார்த்தேன், மூவி படத்தில் ப்ரீ ஷோ போட்டான், மூவி படத்தில் ரிலீஸ் முதல் நாள் அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க கரகாட்டக்காரன். இன்னொரு அடிச்சு எல்லாம் டீ சாப்பிட்றாங்க. அப்போ எங்கள் அண்ணன் சுரேஷ்காரன் வந்து கேட்டாப்புல, என்ன ஸ்டெப்பு ஒருத்தர் சிரிக்கலை அப்படின்னு. கரகாட்டக்காரன் நல்லா கேட்டுங்க, இடவேலை வரைக்கும் யாருமே சிரிக்கலை அப்படின்னு என் அண்ணன் பையன் கேட்குறாப்புல. இங்கே சிரிக்க மாட்டாங்கப்பா, சிரிச்ச விலையை ஏற்றி விட்டாங்க. அதனால நீ நான் கிருஷ்ணவனியோ கமலா பார்க்க நீ பாரு அப்படின்னு ஃபர்ஸ்டா பின்னி எடுத்து படம் எடுத்து விட்டாப்புல, கட்டி உருண்டாப்புல.
மிகப்பெரிய ஜாம்பவான். அது மாதிரி நான் saamaniyan படம் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய படம். பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். குறை ஏற்க இருந்தால் தவறாக நினைக்க வேண்டாம்.
சார், யாரும் மேடையில தயவுசெய்து வராதீங்க. உங்களுக்கு ரொம்ப ரிக்வஸ்டா கேட்டுக்கிறோம். 9:45க்கு எங்களுக்கு ஷோ. தயவுசெய்து மேடையில யாரும் வராதீங்க.